அன்பு பசுமை வயல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இயற்கை முறையில் விவசாயம், ஓதல்வடியில் இயற்கை முறையில் விவசாயம் ஐந்து ஏக்கரில் நாங்கள் பயிர் செய்கிறோம். நெல் நெல் ரகங்களை, பாரம்பரிய நெல் ரகங்களை பயிர் செய்கிறோம். என்னோடய பெயர் வந்து சிவா கணேசன், நான் தச்சூர். என்னோடய நண்பர் திரு ராஜேஷ் பிரபாகரன் அவர்கள் ஐந்து ஏக்கரில் இயற்கை விவசாயம் செய்யறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நிலம் இந்த நிலத்தை வந்து கொள்முதல் வாங்கினார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த ஆண்டு தங்க சம்பா, கிச்சிலி சம்பா, சீரக சம்பா மூன்று நெல் ரகங்களை பெருமளவில் பயிர் செஞ்சுருக்கிறோம். விதை நோக்கத்துக்காக, விதையை காப்பாற்றணுன்றதுக்காக திரு தேபால் தேவையாவோட பண்ணையிலிருந்து ஒரிசாவில் இருந்து ஒரு அறுபது நெல் ரகங்களை கொண்டு வந்தோம். அதில் நம்ம நம்மோட வயலில் ஒரு இருபது நெல் ரகங்களை விதை விதை நோக்கத்துக்காக நடவு செஞ்சுருக்கோம். அந்த நெல் ரகங்கள்லாம் நாம் பார்க்கலாம் இந்த காணொலியில். வாசனை சீரக சம்பா வயல் நாம் நாற்று விட்டோம், நடவு செஞ்சுருக்கோம், களை எடுத்துருக்கிறோம், தண்ணி பாய்ச்சுறோம், அவ்வளோதான். இடுபொருள் எதுவுமே இல்லை. கரம்படி விவசாயம். போன சம்பாவுக்கு நாம் போன சம்பாவுக்கு நடவு செஞ்சு அறுவடை பண்ணோம். அதுக்கப்புறம் கரம்பா விட்டுருந்தோம். இப்போ நடவு செஞ்சுருக்கோம். இது வாசனை சீரக சம்பா. இது வந்து கிச்சிலி சம்பா. தாய் விதை கொடுத்தவர் வந்து நம்ம பசுமை வயல் ஓனர் பவன்குமார் தான். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னே இந்த தாய் விதையை நமக்கு கொடுத்தாரு. இதை மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இது மூன்றாவது ஆண்டாக நம்ம வந்து பயிர் செஞ்சு வரோம். மிக சிறப்பாக இருக்குது. இப்போ எல்லாமே ஒத்த சோகையில் இருக்குது. இன்னும் பத்து நாளில் தீர கதிர் ஆகிடும். மிக சிறப்பாக வந்திருக்கு கிச்சிலி சம்பா இந்த முறை. இது தங்க சம்பாங்க. இது தங்க சம்பா வந்து நம்ம துளசி துளசி அண்ணங்கிட்ட வாங்கினது, செங்கம் துளசி அண்ணங்கிட்ட வாங்கினது. இந்த முறை தான் நம்ம தங்க சம்பா பயிர் செஞ்சுருக்கோம். தங்க சங்கம் தங்க சம்பாவும் கிச்சிலி சம்பா போல் மிக சிறப்பாக வருது. நோய் தாக்குதல் இல்லை, இடுபொருள் எதுவுமே இல்லை. நடவு செஞ்சோம், களை எடுத்திருக்கோம், நீர் பாய்ச்சுறோம். பயிரோட வளர்ச்சி மிக இயல்பாக இருக்குது. இந்த முறை மிக சிறப்பாக வந்திருக்கு. இதுவும் கரு கதிர் உருவம் கதிர் உருவாகிற பருவத்தில் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளில் பதினஞ்சு நாளில் தீர கதிர் ஆகிடும். பவுனியா கருப்பு கவுனி ஒரு ஒரு நாள் தான் நட்டோம்.
நாம் இருபத்தைந்து நெல் ரகங்களை நடவு செஞ்சுருக்கோம். இது மாப்பிள்ளை சம்பா, மிக சிறப்பாக இருக்குது. எந்த வகையான இடுபொருளும் இல்லை. விவசாய பெருமக்கள் நம்பிக்கை பெறணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நாம் மண்ணை பாதுகாத்துட்டோம்னா மிக இயல்பாக பயிர் வளர்ச்சி இருக்கும். இதில் குறிப்பாக நெல்லுக்கு, நெல் மற்ற பயிர் ரகங்களுக்கும் சம்பா பட்டம் தான் மிக சிறந்தது. நல்ல மழைப்பொழிவு கிடைச்சதுனால இந்த வருஷம் பயிர் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்குது. இதில் ஒரே ஒரு நாங்கள் சவாலை எதிர்கொள்கிறோம், எலியும் கீரி. இங்கே இப்போ இப்போ நாம் எதிர்கொள்கிறது எலியும் எலியோட பிரச்சனையும் கீரிப்பிள்ளையும் தான். கீரிப்பிள்ளை கதிர் உருவாகிற பருவத்தில் கரெக்டாக தண்டை கடிக்குது. தண்டு கடித்து தண்டை தான் சாப்பிடுது. விதையில் ஒன்றும் அது டிஸ்டர்ப் பண்ணல. இப்போ இதை நாம் எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல. இந்த காட்சியை பார்க்குறவங்க, இந்த காணொலியை பார்க்குறவங்க அவங்களுக்கு வழிமுறை தெரிஞ்சாலும் எங்களுக்கு நீங்கள் அந்த வழிமுறைகளை சொல்லலான்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். தேபால் தயா கிட்டேருந்து வாங்கின்னு வந்த அறுபது நெல் ரகங்களில் இது ஒன்று. இது கிட்டத்தட்ட ஒரு நான்கு அடி உயரம், நான்கு அடியிலேருந்து ஐந்து அடி உயரம் வருது. இந்த கதிர் மட்டும் முக்கால் அடிக்கு மேலே இருக்குது. இந்த கதிர் பூ வந்து ஒரு ரோஸ் வண்ணத்தில் இருக்குது. மிக சிறப்பாக இருக்குது கதிர். ரொம்ப ஒப்பாக கதிர் வருது. இது ரொம்ப சிறப்பான ஒரு நெல் ரகமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. இது அடுத்த ஆண்டு பரவலாக இன்னும் கொஞ்சம் பரவலாக பயிர் செய்யறதுக்கு எங் நாங்கள் விரும்புகிறோம். மிக சிறப்பாக ரம்மியமாக இருக்குது. இதனோட அழகு பார்க்குறதுக்கு கதிரோட அழகு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த இலை வந்து மிக சுர மிக வடிவாக இருக்குது, ரொம்ப நீளமாக இருக்குது, மிக சிறப்பாக இருக்குது. கதிர் வந்து முக்கால் அடி முக்கால் அடி ஒரு ஜான் ஒரு ஜான் ஒன்றரை ஜான் இருக்குது. ஒரு ஜான் ஒன்றரை ஜான் இருக்குது இந்த கதிரோட நீளம். மிக சிறப்பான ரகமாக நாங்கள் இதை கருதுகிறோம். ஜே ஜி ஐம்பத்தி மூன்று தேபால் தைன்ற ஒரு வகை மிக சிறப்பாக வந்திருக்கு. இதுவும் நான்கு அடி உயரத்துக்கு வந்திருக்குது. மிக சிறப்பாக இருக்குது. ஆவணி மாதம் நம்ம ஆடி ஆடி இருபத்தி ஏழுக்கு நாற்று விட்டோம். இப்போ ஆவணி இருபதுக்கெலாம் கதிர் வந்துடுது. இன்னும் ஒரு முப்பது நாளில் இது அறுவடைக்கு தயாராகிடும்னு நினைக்கிறோம். மிக சிறப்பாக இருக்குது. நெல் நெல்மணி மிக சிறப்பாக இருக்கும்னு நாங்கள்.
நம்ம ஊர் துளசி வாசனை சீரக சம்பா போல் இருக்குது. மிகச்சிறப்பாக இருக்குது. மூன்றரை அடி உயரத்துக்கு வந்திருக்கு. கதிர் ரொம்ப நீளமாக இருக்குது. சிறு நெல்மணியாக இருக்குது. மிக சிறப்பாக கதிர் வந்திருக்கு. கே செவன்ட்டி டூ இந்த ரகத்தோட பேர், கே செவன்ட்டி டூ. இது எம் சிக்ஸ்டி செவன்னு ஒரு ரகம். இது நம்ம நம்ம தமிழ்நாடு அறுபதாங்குருவை அந்த நெல் ரகத்தை ஒட்டுனாமல் இருக்குது இந்த கதிரோட அமைப்பு. இது இதுவும் நாம் விதை நோக்கத்துக்காக தான் நடவு செஞ்சுருக்கோம். விதையை பாதுகாக்கணும் என்ற அடிப்படையில் தான் இதெல்லாம் நாம் இந்த முறை பயிர் செஞ்சுருக்கோம். இதில் நமக்கு எந்த பயிர் ரொம்ப சிறப்பாக இருக்கோ அதை அடுத்த ஆண்டு பரவலாக பயிர் செய்ய போகிறோம். இந்த நெல் ரகங்கள், ஒரிசா நெல் ரகங்கள் அனைத்துமே பூச்சி தாக்குதலுக்கு பெரிய அளவில் பாதிக்கப்படலை, மிக சிறப்பாக வருது. தன்னைத்தானே அது தற்காத்துக்குது. இதை நாம் நல்லா உணர முடியுது. இயற்கை வேளாண்மைக்கு மிக சிறந்ததாக இருக்குது நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள். ஒட்டு நெல் ரகங்களை தவிர்த்தோம்னா இயற்கை வேள வேளாண்மை செய்வது மிக எளிதாகிடும். நமக்கு உழைப்பு குறைஞ்சிடும். இடையில நாம் வந்து உரங்களை கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காது. காற்று மாசு இருக்காது, நீர் மாசு இருக்காது. விவசாயியும் நல்லா இருப்பாங்க, மற்ற உயிரினங்களும் நல்லா இருக்கும். அதுக்கு நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை கையில் எடுக்கிறது தான் சிறப்பு. இப்போ நம்ம இந்த இருபத்தைந்து நெல் ரகங்களை விதை பாதுகாப்புன்ற அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நடவு செஞ்சுருக்கோம் முதல் முறையாக. இன்னும் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் இது வந்து ஐம்பது நெல் நூறு நெல்லாக கூட நம்ம நடவு செய்யறதுக்கு நம்ம முயற்சிகளை மேற்கொள்ளலான்னு இருக்கிறோம். அடுத்த ஆண்டு இந்த விதை நெல்லிருந்து யாராவது விதை வேணும்னா நம்ம கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கிறோம். இது கள்ளிமடையான்னு ஒரு நெல் ரகம். கதிர் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் முக்கால் அடி வருது. நெல்மணிகள் மிக சிறப்பாக சிறப்பாக இருக்கும். வெள்ளை அரிசி மிக சிறப்பாக இருக்கும், மிக சிறப்பாக இருக்குது. பயிரில் வந்து பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லை. தன்னைத்தானே இது பாதுகாத்து வளருது. பயிரோட வளர்ச்சி ரொம்ப இயல்பாக இருக்குது. மிக சிறப்பாக வந்திருக்கு. கள்ளிமடையான் கள்ளிமடையான் ஒத்த சொகையில் இருக்குது. இன்னும் பத்து நாளில் இதுவும் தீர கதிர் வந்துடும்னு நினைக்கிறோம். அரிசி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். மிக சிறப்பாக வந்திருக்கு. இந்த கதிரை பாருங்கள், ரொம்ப ஈவனாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இதுவும் ஒரிசாவிலிருந்து கொண்டு வந்த நெல் ரகம்தான். அடுத்த ஆண்டு இந்த நெல் ரகங்கள்லாம் நம்ம பகுதியில் இன்னும் பரவலாக பயிர் செய்யறதுக்கு நாங்கள் திட்டமிட இருக்கிறோம். இது தேவை உள்ளவங்க எங்ககிட்ட ஒரிசா நெல் ரகங்களை விதை பெற்று நீங்களும் பயிர் செய்யலான்றதை நாங்கள் சொல்லிக்கிறோம். இப்போ நாம் இங்கிருந்து நாம் மக்களுக்கு என்ன செய்தி சொல்ல விரும்புகிறோம்னா, இயற்கை வேளாண்மை சாத்தியன்றதை மக்கள் புரிஞ்சிக்கணும். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இனி இது வரைக்கும் எந்த வகையான ரசாயன உரங்களும் பயன்படுத்தலை. ஒரு முறை நிலத்துக்கு முப்பது ஏ முப்பது லோடு எரு விட்டோம். அதுக்கப்புறம் பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம் போன்ற கரைசல்கள் தான் விட்டோம். புண்ணாக்கு தான் பயன்படுத்துகிறோம். இப்போ கடந்த இரண்டு ஆண்டுகளாக இடுபொருளே நடவுக்கு பிறகு இல்லை, வெறும் மழை நீரில் தான் இந்த பயிர் வளருது. இதன் மூலமாக நாம் ரசாயன உரங்களுக்கான செலவை நம்ம நிறுத்திடுறோம். ரசாயன உரங்களால் மனிதனுக்கு வரக்கூடிய கேடு, மற்ற உயிர்களுக்கு வரக்கூடிய கேடு, இது எல்லாத்தையும் நிறுத்திடுறோம். நீரும் பாதுகாக்கப்படுது, மண்ணும் பாதுகாக்கப்படுது, காற்றும் பாதுகாக்கப்படுது. இது சாத்தியன்றதை நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். நாங்கள் களத்தில் நின்று வேளாண்மை செய்த பிறகு தான் இந்த க தகவலை சொல்கிறோம். இதை நம்புங்க, எங்கள் இடத்துக்கு வந்து பாருங்கள். இன்னும் முப்பது நாள், இந்த வீடியோ பார்க்கறதுலேருந்து முப்பதுலேருந்து நாற்பது நாளில் அறுவடைக்கு தயாராகிடும் நிலம். நீங்கள் அறுவடை நேரத்தில் கூட வந்து பார்க்கலாம். இல்லை எங்களுக்கு உதவி செய்ய விருப்பம் இருந்தால் கூட நீங்கள் வரலாம். எங்களுக்கு அறுவடை நேரத்தில் உதவி செய்ய, விதை சேகரிக்கிறதுக்கு உதவி செய்யணும்னு விருப்பம் இருக்கிற இளைஞர்கள் கூட வரலாம். இதில் ஐந்து ஏக்கரில் ப பயிர் செய்கிறோம். ஒரு துளி ரசாயனம் இடுபொருள் இல்லாமல் பயிர் செய்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இடுபொருளே இல்லை. கரம்படி வேளாண்மை அந்த அடிப்படையை கையில் எடுத்து பயன் பண்ணின்னு இருக்கிறோம். அனைத்து விவசாயியும் இந்த கரம்படி வேளாண்மையை கையில் எடுத்தால் வெற்றி பெற முடியும். அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது விதை. அது வந்து பாரம்பரிய நெல் ரகங்களாக இருக்கணும். நாங்கள் ஒரிசாவுக்கு ரெண்டு முறை போய் வந்தோம். கடந்த ஆண்டு முதல் முறை போயிட்டு ஐயாவை பார்த்துட்டு ஐயா கிட்ட பேசிட்டு ஐயாவோட சில கருத்துக்கள்லாம் பரிமாறினாங்க. அதெல்லாம் கா வாங்கிக்கிட்டு வந்தோம். திரும்ப அவங்க அறுவடை முடிந்த பிறகு எங்களுக்கு இந்த ஆண்டு விதை கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தோம். அறுபது நெல் ரகங்களை கொடுத்துருக்காங்க. நான் அதில் ஒரு பதினைந்து நெல் ரகங்கள் நடவு செஞ்சுருக்கேன். மீதி நம்ம நா நம்ம பகுதியிலேயே புழங்கிட்டு இருக்கிற ஒரு பத்து நெல் ரகங்கள், மொத்தம் இருபத்தைந்து நெல் ரகங்களை தனியாக செஞ்சு விதை தேர்வு செஞ்சு நடவு செஞ்சுருக்கேன். அது இல்லாமல் பரவலாக வந்து ஐந்து ஏக்கர், ஒரு நான்கு ஏக்கரில் பரவலாக தங்க சம்பா, கிச்சிலி சம்பா, சீரக சம்பா நடவு செஞ்சுருக்கோம். அது உணவு நோக்கத்திற்காக, அதுவும் அதுலேயும் விதை எடுப்போம். அது முக்கியமாக வந்து உணவு நோக்கத்துக்காகவும் அதில் பயிர் செஞ்சுருக்கோம். இந்த நெல் ரகங்கள் முக்கியமாக குறிப்பாக விதை நோக்கத்துக்காக நம்ம பயிர் செஞ்சுருக்கோம். நாங்கள் உறுதியாக நம்ம சமூக தமிழக உழவர் பெருமக்களுக்கு, ஏ ரசாயன உரம் பயன்படுத்துகிற உழவர் பெருமக்களுக்கு நாங்கள் உறுதியாக சொல்கிற செய்தி என்னென்னா, பாரம்பரிய விதைகள் மையத்தின் சார்பாக நாங்கள் உறுதியாக சொல்கிற செய்தி என்னென்னா, இயற்கை வேளாண்மை சாத்தியம். ரசாயன உரம் இல்லாத இயற்கை வேளாண்மை சாத்தியம். அதற்கான வழிமுறைகளை தேடுங்க. அதற்கான வழிமுறைகளை கண்டறிந்து பயிர் செய்யறதுக்கு முன் வரணும்னு நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். இதன் மூலமாக நம்மோட உணவு சத்தான நஞ்சில்லாத உணவு உறுதி செய்யப்படும். இதை ஒவ்வொரு உழவர் பெருமக்களும் தான் உறுதி செய்யணும். நமக்காக இன்னொருத்தர் செய்ய மாட்டாங்க. நாம தான் நமக்கான உணவை உற்பத்தி செய்யணும். இந்த அன்பான வேண்டுகோளை பாரம்பரிய விதைகள் மையம் சார்பாக தச்சூர் சிவா சிவா கணேசன் தச்சூர் சிவா கணேசன் திரு ராஜேஷ் பிரபாகரன் அவர்களுடைய பண்ணையிலிருந்து நாம் இந்த தகவலை இந்த சமூகத்துக்கு முன்வைக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம். பசுமை வயலுக்கு மிக மிக முக்கியமான நன்றியை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். பசுமை வயல் எங்களுடைய நிலத்திற்கு வந்து இந்த காணொலியை பதிவு செய்து பசுமை வயல் நேயர்களுக்கு ஒரு விருந்தாக, ஒரு சுவை நிறைந்த விருந்தாக இது படைக்கிறாங்க. எந்தவித கைமாறும் இல்லாமல் அவங்கள ஒரு ஒரு சேவை பணியாக இதை செய்கிறாங்க. விவசாயம் இயற்கை வேளாண்மை வந்து விரிவடையணுன்ற அந்த நோக்கத்துக்காக திரு பவன்குமார் அவர்கள் எந்தவித கைமாறும் இல்லாமல் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் பைக்கில் பயணம் செய்து வந்து இதை பதிவு செஞ்சுருக்காங்க. நூறு சதவீதம் உண்மையானது. இதுக்கு இயற்கை இந்த இயற்கை வேளாண்மையை முன்னெடுக்கணும்னா அனைத்து தமிழக உழவர்களும் ரசாயன உரம் பயன்படுத்த உழவர்களும் கேட்டு நாங்கள் எங்களுடைய விடைபெறுகிறோம். நன்றி.